Thiruporur. இந்த திருப்போரூர் சட்டமன்ற தொகுதியில திமுக கூட்டணியில விசிகவின் சார்பில் எஸ் பாலாஜி வந்து வெற்றி பெற்றிருக்கிறாரு. பாமகவை சேர்ந்த ஆறுமுகம் வந்து தோல்வி அடைந்திருக்கிறார்.
சரிங்க சார்.
இங்கு திமுக பெற்ற வாக்குகள் 93,954. அதிமுக 92,007 வாக்குகள். நாம் தமிழர் 20,000 வாக்குகள். மக்கள் நீதி மய்யம் 8,000 வாக்குகள் வாங்கியிருக்காங்க.
ஓகே.
இங்கு திமுக கூடுதலாக பெற்ற வாக்குகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா 1957 வாக்குகள் தான். ரொம்ப நெருக்கடியான இடத்துல வந்து விசிகா வெற்றி பெற்றிருக்குது.
நெருக்கடியான ஜெயிச்சிருக்கிறாங்க.
வெற்றி பெற்றிருக்குது.
நாம் தமிழர் வந்து 20,000 வாக்குங்கிறது ஒரு பெரிய விஷயம்.
பெரிய பெரிய விஷயம்.
ஒருவேளை அது வந்து இப்ப கூட்டணியில சேர்ந்தாங்கன்னா இது வந்து கொஞ்சம் நெருக்கடியா தான் ஏற்படுத்தும்.
2024 மக்களவை தேர்தலில் இந்த தொகுதியில திமுக வாங்கிய வாக்கு பாத்தீங்கன்னா 1,02,000 வாக்குகள். அதிமுக தனித்து 55,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. பாஜக தனித்து 36,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. நாம் தமிழர் வந்து 22,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. இங்க வந்து அதிமுகவும் பாஜகவும் இணைந்து பெற்ற வாக்குகள்னு பாத்தீங்கன்னா 91,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.